இங்கே அழகர் சித்திரை திருவிழாவில் இங்கே அழகருக்கு மோட்சம் கொடுத்து இங்கே அழகர் வந்து சாப விமோக்ஷனம் கண்டறில ஊர். அதுக்காகவே இந்த கோவிலை பெருமாள் வந்து இங்கே எழுந்தருளை செய்யப்படுவார். இங்கிருந்து அழகர் சேஷ வாகனத்தில் கிளம்பும் பொழுது எதிர்க்கே நிற்கக்கூடிய பெண்கள், திருமணமாகாத பெண்கள்லாம் சீக்கிரம் கல்யாணம் ஆகும்னு ஒரு ஐதீகம் உண்டுமா. ஒவ்வொரு பெருமாளும் செல்வங்கள் அள்ளி கொடுப்பார். ஆனால் இந்த பெருமாளுக்கு ஒரு தனிப்பட்ட சிறப்பு, புத்திர பாக்கியங்கள், குழந்தை செல்வங்களுக்கு ரொம்ப கெட்டிக்காரான பெருமாள், வேண்டுவோருக்கு வேண்டிய கொடுக்கக்கூடிய புத்திர பாக்கியங்களை தரக்கூடிய பெருமாள் இவருடைய தனிப்பட்ட சிறப்புமா. இந்த மாதிரி கல்யாணம் ஆகி நாலு வருஷம் எடுத்து பத்து வருஷம் ஆன வாழ்க்கெல்லாம் பெருமாள் உடனடியாக புத்திர பாக்கியங்கள் இங்கே வந்து வேண்டிப்பா. இங்கே வேண்டிட்டு அது ஒரு பரிகாரங்கள் பண்ணுவாள். அந்த பரிகாரத்தைப்படி உடனே நடக்கிறதுமா. எல்லாம் வல்ல அழகர் சுந்தரராஜ பெருமாள் இங்கே எழுந்தருளி சைத்திர உபச்சாரம் என்னும் கண்டறியப்பட்டக்கூட கோவில் இந்த கோவில். அழகர் வந்து இங்கே மெயினாக வர்றதே வண்டியூருக்கு மண்டுகனுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடியதுக்காகத்தான் அழகர் வர்றது. இது மண்டுகனுக்கு மோட்சம் கொடுத்த ஊர். அதனால் ஆற்றங்கரையில் மண்டுகனுக்கு மோட்சம் கொடுத்து அதை கொடுக்கப்பட்ட கோவில் தான் இந்த ஊர் வண்டியூர்னு பேர். காலப்போக்கில் வண்டியூர்னு மாறி எடுத்துமா. அழகருக்கு இங்கே வண்டியூருக்கு வரும்போது அவருக்கு செய்யக்கூடிய உபச்சாரங்கள்லாம் குளிர்பானங்கள், குளிர் ஊட்டக்கூடிய சந்தன நகைகள், இதெல்லாம் சந்தனங்களால் பெருமாளை அலங்காரம் செய்யப்பட்டு வையாளி சேவைன்னு சொல்லி இந்த திருவிழா வந்து சிவகங்கை சமஸ்தானத்தினால் நடத்தக்கூடியது. அந்த காலத்திலிருந்தே நடத்துகிறாமா. இந்த திருவிழா இதற்கு முன்பு தேனூர் கிராமத்தில் நடத்தப்பட்ட திருவிழா.
ம்.
திருமலை நாயக்கர் வண்டியூரிலே நடத்தணும் என்பதற்காக வைணவத்தையும் மீனாட்சி திருவிழாவையும் அழகர் திருவிழாவையும் ஒன்றா இணைச்சித்தாமா இங்கே வண்டியூரில் நடத்தின்னு இருக்கார். ரொம்ப கோலாகலமாக இருக்கும். பக்த கோடிகள் தண்ணி பீச்சுவர் ஒரு பக்கம், இளைஞர்களுடைய ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம், கோவிந்தா என்ற கரகோஷங்கள் ஒரு பக்கம். ரொம்ப அதை கேட்பதற்கே பயங்கரமான ஒரு ஆன்மீகத்தோட ரொம்ப ஒரு பெரும்பான்மையாக இருக்குமா. ஆற்றுக்குள்ளே இறங்கும் பொழுது கால் சுடப்படாது, சாமி தூக்கிட்டு வர்றவாளுக்கு கால் சுடப்படாது என்கிறதுக்காகத்தான் இந்த தண்ணி பீச்சு கொண்டு வந்தாங்க. அந்த காலத்தில் யாதவர்கள் அந்த ஆட்டுக்குட்டியை உரித்து அதில் தண்ணியை நிரப்பி கீழே கோவிந்தோன்னு அடிச்சுட்டு வரும்போது குளிர்ச்சியாக இருக்கும், பெருமாள் குளிர்ச்சியாக வருன்றது. பீச்சாங்குழலில் அடிக்கணும், இந்த புதுசாக கொண்டு வரக்கூடிய ஸ்ப்ரேகள் அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாது என்பது என் அன்பான வேண்டுகோள். அதை நீங்களும் கொஞ்சம் விளம்பரப்படுத்தணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பனியிலலாம் நான் சாமியோடு வரும்பொழுது நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம். அது வேகமாக அடிக்கும்போது எங்கள் கண்ணில் அடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பகவான் மேலே படும்பொழுது அது சுளீர் சுளீர்னு பெருமாளுக்கு படுது. அந்த வழி எங்களுக்கு கேட்குற மாதிரி இருக்குது.
வணக்கம் சாமி.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சாமி?
நல்லா சௌரியமாக இருக்கேம்மா.
ஆஹ் வண்டியூர் வீரராகவ பெருமாள் திருக்கோயில் அப்படின்றது பயங்கர சிறப்பு மிக்க ஒரு கோயில். நம்ம ஊரை பத்தி, நம்ம கோயிலை பத்தி சொல்லுங்க. அருள்மிகு ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோயில்.
எல்லாத்துக்கும் பக்தகோடிகள் அனைவருக்கும் இந்த அர்ச்சகருடைய பணிவான வணக்கம். இந்த வீரராகவ பெருமாள் கோவில் என்பது ரொம்ப சிறப்பான ஒரு கோவில். இந்த கோவில் வந்து வண்டியூர் வீரராகவ பெருமாள் என்பது திருமல நாயக்கர் காலத்தினால் இங்கே எழுப்பப்பட்ட இந்த திருக்கோவில். எல்லாம் வல்ல அழகர் சுந்தரராஜ பெருமாள் இங்கே எழுந்தருளி சைத்திர உபச்சாரம் என்னும் கண்டறியப்பட்டக்கூட கோவில் இந்த கோவில். இது திருமல நாயக்கர் இந்த திருவிழாவுக்காகவே இதை வந்து சிறப்பாக கட்டி எடுத்து கொடுக்கக்கூடிய கோவில். இந்த கோவில் வந்து திருவிழா எதற்காக நடக்கிறது என்றால், தேனூர் மண்டபத்தில் நடக்கப்பட்ட இந்த திருவிழா இங்கே அழகர் வண்டியூரிலே வந்து நடத்தினோம்னு திருமல நாயக்கர் அந்த திருவிழாவிற்காக கட்டப்பட்ட கோவில் தான் இந்த வீரராகவ பெருமாள் கோவில். இது மண்டுகனுக்கு மோட்சம் கொடுத்த ஊர். அதனால் ஆற்றங்கரையில் மண்டுகனுக்கு மோட்சம் கொடுத்து அதை கொடுக்கப்பட்ட கோவில் தான் இந்த ஊர் வண்டியூர்னு பேர். காலப்போக்கில் வண்டியூர்னு மாறி எடுத்துமா.
ம். இந்த சாமியோட சிறப்பு.
இந்த வீரராகவ பெருமாள் ரொம்ப ஒரு பிரதானமான தெய்வம். இந்த சன்னதியிலே வந்து அழகல் கண்டருளிப்பட்டு செய்யப்பட்ட கோவில். இங்கே பெருமாள் வந்து வீரராகவ பெருமாள், ஸ்ரீதேவி, பூமாதேவி. இங்கே தாயார் சன்னதி ரொம்ப சிறப்பான சன்னதிமா.
ம்.
இங்கே தாயார் சன்னதி நாச்சியார் கனகவல்லி தாயார்னு சொல்லி இங்கே ரொம்ப விசேஷமான சன்னதி.
ம்.
அந்த சன்னதி இங்கே ரொம்ப விசேஷமான கோவில். இங்கே அழகர் சித்திரை திருவிழாவில் இங்கே அழகருக்கு மோட்சம் கொடுத்து இங்கே அழகர் வந்து சாப விமோக்ஷனம் கண்டறில ஊர்.
ம்.
அதுக்காகவே இந்த கோவிலை பெருமாள் வந்து இங்கே எழுந்தருளை செய்யப்படுவார்.
ஆ பொதுவாக வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு சித்திரை திருவிழாவையும் தாண்டி வேற எந்தெந்த சிறப்புகள்லாம் ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு பண்ணுவீங்க சாமி?
இந்த கோவிலில் வந்து பெருமாளுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பெருமாளுக்கு வந்து புரட்டாசி சனிக்கிழமை, பங்குனி மாதம் நடக்கக்கூடிய ஸ்ரீராம நவமின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீராம நவமி, மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி, இந்த மாதிரி எல்லாம் இங்கே ரொம்ப விசேஷமான சன்னதிமா.
ம். வேற என்ன மக்கள் வந்துட்டு நம்ம கோயிலுக்கு வந்துட்டு நம்பிக்கையோடு வருவாங்க சாமி?
இந்த கோவிலுடைய இந்த பெருமாளுடைய தனிப்பட்ட சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பெருமாளும் செல்வங்கள் அள்ளி கொடுப்பார். ஆனால் இந்த பெருமாளுக்கு ஒரு தனிப்பட்ட சிறப்பு, புத்திர பாக்கியங்கள், குழந்தை செல்வங்களுக்கு ரொம்ப கெட்டிக்காரான பெருமாள், வேண்டுவோருக்கு வேண்டிய கொடுக்கக்கூடிய புத்திர பாக்கியங்களை தரக்கூடிய பெருமாள் இவருடைய தனிப்பட்ட சிறப்புமா.
அதுக்காகவே நிறைய பேர் வேற வேற மாவட்டத்துல இருந்து ஊர்ல இருந்து வருவாங்க.
தாராளமாக தாராளமாக வந்துட்டுருக்காள்மா. நிறையா பேர் வருவா. இந்த மாதிரி கல்யாணம் ஆகி நாலு வருஷம் எடுத்து பத்து வருஷம் ஆன வாழ்க்கெல்லாம் பெருமாள் உடனடியாக புத்திர பாக்கியங்கள் இங்கே வந்து வேண்டிப்பா. இங்கே வேண்டிட்டு அது ஒரு பரிகாரங்கள் பண்ணுவாள். அந்த பரிகாரத்தைப்படி உடனே நடக்கிறதுமா.
ரெடியா வச்சிருப்பீங்க. இங்க வந்தோடனே என்னென்ன பண்ணுவீங்க அழகர்?
அழகருக்கு பூ மாலைகள் வந்ததும் அவருக்கு திருமஞ்சனம் அபிஷேகங்கள் இதுகள்லாம் உடான நம்ம கோவில் பெருமாள்கிட்ட இருந்து ரெடியாக இருக்குமா.
வந்ததுமே அந்த சைத்திர உபச்சாரம் குதிரை வாகனத்தில் வந்து அழகர் இறங்குனதுமே அடுத்து நடக்கக்கூடிய பெரிய ஒரு பாக்கியம் திருமஞ்சனம் நடக்கும். அபிஷேகம் முடிந்ததும் பெருமாள் சைத்திர உபச்சாரம்னு சொல்லி உள்ளே பெருமாளுக்கு அலங்காரங்கள்லாம் நிறைவேற்றுமா. அது சைத்திர உபச்சாரம்னு கேட்டேன்னா சன்ஸ்கிருத்தில் சைத்திரம்னு சொல்லுவாங்க வடமொழியில்.
ஓகே.
தமிழில் சைத்திரம் என்றால் சித்திரை என்று அர்த்தம். சித்திரை மாதத்தில் செய்யக்கூடிய உபச்சாரம்னு சொல்லி, அதாவது ஒரு உறவினர் வீட்டுக்கு விருந்தினர்கள் எப்படி வந்து நம்ம உபச்சாரம்லாம் செய்வோமோ அது மாதிரி அழகருக்கு இங்கே வண்டியூருக்கு வரும்போது அவருக்கு செய்யக்கூடிய உபச்சாரங்கள்லாம் குளிர்பானங்கள், குளிர் கூட்டக்கூடிய சந்தன நகைகள், இதெல்லாம் சந்தனங்களால் பெருமாளை அலங்காரம் செய்யப்பட்டு வையாளி சேவைன்னு சொல்லி இந்த திருவிழா வந்து சிவகங்கை சமஸ்தானத்தினால் நடத்தக்கூடியது. அந்த காலத்திலிருந்தே நடத்துகிறாமா. அந்த ஒரு திருவிழா மட்டும் சைத்திர உபச்சாரம் மட்டும் சிவகங்கை சமஸ்தானத்தினால் நடத்தக்கூடிய திருவிழா. அதுக்கு பேர் சைத்திர உபச்சாரம், ஏகாந்த சேவை, வைரமுடி சேவைன்னு பேர்.
ஆ, அழகர் வந்து இரவு முழுக்க வந்துட்டு இங்க தங்குவாரு அப்படின்னு சொன்னா, அப்போ இந்த ஒரு ஏரியா, இந்த ஒரு அந்த கோலாகலம் எப்படி இருக்கும் சாமிக்கு?
அழகர் வந்து இங்கே மெயினாக வர்றதே வண்டியூருக்கு மண்டுகனுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடியதுக்காகத்தான் அழகர் வர்றது. இந்த திருவிழா இதற்கு முன்பு தேனூர் கிராமத்தில் நடத்தப்பட்ட திருவிழா.
ம்.
திருமலை நாயக்கர் வண்டியூரிலே நடத்தணும் என்பதற்காக வைணவத்தையும் மீனாட்சி திருவிழாவையும் அழகர் திருவிழாவையும் ஒன்றா இணைச்சித்தாமா இங்கே வண்டியூரில் நடத்தின்னு இருக்கார்.
ம்.
அன்னைக்கு ஆரம்பித்த திருவிழா இன்றைக்கி வரைக்கும் நடந்துட்டுருக்கு. ரொம்ப கோலாகலமாக இருக்கும். பக்த கோடிகள் தண்ணி பீச்சுவர் ஒரு பக்கம், இளைஞர்களுடைய ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம், கோவிந்தா என்று கரகோஷங்கள் ஒரு பக்கம். ரொம்ப அதை கேட்பதற்கே பயங்கரமான ஒரு ஆன்மீகத்தோட ரொம்ப ஒரு பெரும்பான்மையாக இருக்கும்மா.
ஆ, அன்னைக்கு பார்க்கறதே ரொம்ப சந்தோஷம் சாமியை.
பெருந்தன்மையோட சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். அன்றைக்கி பக்தர்கள் இங்கே கிட்டத்தட்ட ஒரு வண்டியூரில் ஒரு அஞ்சு லட்சம் பக்தர்கள் கூடுவாமா.
ம்.
இரண்டு நாட்கள் இங்கே வண்டியூருக்கு வந்து அழகர் அவ திருமஞ்சனம் கண்டருளி, திருமஞ்சனம் முடிஞ்சதுக்கப்புறம் சைத்திர உபச்சாரம் கண்டருளி, சைத்திர உபச்சாரம் முடிஞ்சு மறுநாள் காலையில் ஏகாந்த சேவை இந்த மாதிரி முடிந்து இங்கேருந்து பெருமாள் சேஷ வாகனத்தில் கிளம்புவாருமா. இங்கேருந்து அழகர் சேஷ வாகனத்தில் கிளம்பும் பொழுது எதிர்க்கே நிற்கக்கூடிய பெண்கள், திருமணமாகாத பெண்கள்லாம் சீக்கிரம் கல்யாணம் ஆகும்னு ஒரு ஐதீகம் உண்டுமா. இங்கே
ஆ, அடுத்த நாள் காலையில இங்க இருந்து கிளம்புவாரா சாமி?
கிளம்பும்போது மறுநாள் காலையில் இங்கேருந்து கிளம்புவாருமா.
ம். நைட்டு முழுக்க அபிஷேகம் தான் நடக்கும்.
கிளம்பு நைட்டு முழுக்க அபிஷேகங்கள், அலங்காரங்கள் இது எல்லாமே நடக்கும்.
விடிய விடிய.
விடிய விடிய நடக்குமா.
ஆ.
அழகர் இங்கே வந்து அபிஷேகங்கள் முடிஞ்சு, அபிஷேகம் முடிஞ்சு, அபிஷேகத்துக்கு அப்புறம் அலங்காரங்கள் முடிஞ்சு அதுக்கப்புறம் நடக்குமா.
ஆ. இப்ப முன் ஏற்பாடுகள்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு சாமி?
நடந்துட்டுருக்கு. திருக்கோவிலேருந்து ஏற்பாடுகள் பண்ணி திருக்கோவில் சார்பாக ரொம்ப வேகமாக சிறப்பாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது.
ஆ.
மன்னிப்பிச்சும் பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நீதிமன்றம் கொடுத்துருக்கக்கூடிய உச்ச உத்தரவின் பேரில் எல்லா பக்தர்களும் இந்த பீச்சாங்குழலை அடிக்காம பீச்சாங்குழலை அடிக்கணும், இந்த புதுசாக கொண்டு வரக்கூடிய ஸ்ப்ரேகள் அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாது என்பது என் அன்பான வேண்டுகோள். அதை நீங்களும் கொஞ்சம் விளம்பரப்படுத்தணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பணியிலலாம் நான் சாமியோடு வரும்பொழுது நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம். அது வேகமாக அடிக்கும்போது எங்கள் கண்ணில் அடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பகவான் மேலே படும் பொழுது அது சுளீர் சுளீர்னு பெருமாளுக்கு படுது. அந்த வலி எங்களுக்கு கேட்குற மாதிரி இருக்குது. அதனால் நீங்களும் அதை ஸ்ப்ரே அடிக்கிறாங்க.
ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி
இந்த மருந்து செடிகள் அடிக்கக்கூடிய ஸ்ப்ரேக்களை வந்து கொஞ்சம் அடிக்கிறாங்க. அதெல்லாம் பக்தர்களுக்கு உங்களை மாதிரி நீங்கள் இந்த ஊடகத்தில் இருக்கிறவங்க அதை கொஞ்சம் வெளிப்படுத்தி கொண்டு வரணும்ன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதை நீங்கள் செஞ்சீங்கனாலே பெரிய அழகருக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய கைங்கரியம், பெரிய தொண்டு. அதை நீங்கள் கொஞ்சம் விளம்பரத்து மூலியமாக ஸ்ப்ரேயில் அடிக்காதீங்க, அது வந்து ஒரு அவமதிக்கிறது மாதிரிமா. அந்த காலத்தில் பாரம்பரியமாக என்ன கொண்டு வந்தாங்க? பீச்சாங்குழல் தான். அந்த ஆட்டுத்தோல் இதெல்லாம் எதுக்கு அந்த காலத்தில் கொண்டு வந்தாங்கன்னா, உங்களுக்கு நிறைய பேர் பெரியவா என்னோட பெரியவா சொல்லியிருக்கலாம். தண்ணியில் ஆற்றுக்குள்ளே இறங்கும் பொழுது கால் சுடப்படாது, சாமி தூக்கிட்டு வர்றவாளுக்கு கால் சுடப்படாது என்கிறதுக்காகத்தான் இந்த தண்ணி பீச்சு கொண்டு வந்தாங்க. அந்த காலத்தில் யாதவர்கள் அந்த ஆட்டுக்குட்டியை உரித்து அதில் தண்ணியை ரெப்பி கீழே கோவிந்தோன்னு அடிச்சுட்டு வரும்போது குளிர்ச்சியாக இருக்கும், பெருமாள் குளிர்ச்சியாக வருன்றது. இன்றைக்கி காலப்போக்கில் எல்லோரும் நேர்த்திக்கடனாக கொண்டு வந்துட்டா, இன்றைக்கி அந்த நேர்த்திக்கடனை கொண்டு வரும்பொழுது சாமி மேலே அடிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பெருமாள் மேலே அடிக்கிறது வலிக்காமல் அடிக்கணும். பெருமாளுக்கு வலிக்கும் போது எங்கள் மனசு சொல்லுதுமா, பற்று மனசு, பாலாஜி பற்று, சுந்தர நாராயண பட்டர் அவெல்லாம் ரொம்ப பெருமாள் மேலே தண்ணி பீச்சுறதெல்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு வரேன், இந்த மாதிரிலாம் அடிக்காதீங்க, கீழே அடிங்கன்னு. அதனால் நானும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், அதையும் நீங்கள் உங்களுடைய ஊடகத்தின் மூலயமா எல்லாத்துக்கும் சொல்லிடுங்கம்மா.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி சாமி.
ரொம்ப நன்றிம்மா. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
ரொம்ப நன்றி.